Hello viewers, welcome back. Karnataka Bandipur national park ஹைவேல இந்த அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருந்தது. யானை பார்த்ததும் இந்த ரெண்டு பேரும் கார்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்க. யானை உடனே விரட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ஓடுனதுல இவர் கீழே விழுந்துட்டாரு. அதிர்ஷ்டவசமா யானை வர மிதிச்சிடல. வழியில யானைய பார்த்தா வண்டிக்குள்ள இருக்கிறது தான் சேஃப். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சவுத் ஆப்பிரிக்கால எடுக்கப்பட்டிருந்த வீடியோ தான் இது. அங்க டூரிஸ்டர்ஸோட சஃபாரி போன வண்டிய இந்த யானை தூக்கி போட்டு பந்தாடி இருந்தது. நல்ல வேளை வண்டியை கவுத்தாம விட்டுடுச்சு. கேரளா பாலக்காடுல இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. ஒரு ஆக்ரோஷமான யானை வழி மாறி ஊருக்குள்ள வந்திருக்கு. மக்கள் வெளியே வரவே பயந்து இருக்கும் போது இவர் யானைக்கு எதிரில பைக்ல வந்து மாட்டிக்கிட்டாரு. யானைக்கிட்ட இருந்து நூறு இலையில தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு. வெஸ்ட் பெங்காலுடைய ஜல்பகிரிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த சம்பவம் தான் இது. அங்க யானை நின்னதுனால ரோட கிராஸ் பண்ண எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது பைக்ல இந்த ரெண்டு பேர் மட்டும் அலட்சியமா போயிருந்திருக்காங்க. பைக்கை பார்த்ததும் யானை ஜஸ்ட்ல தான் தப்பிச்சிருந்தாங்க. ஏண்டால் தப்பிச்சு ஓடுறேன்னு காட்டுக்குள்ள புகுந்துட்டாரு. இவ்வளவு மக்கள் கலந்து கூடிய திருவிழால யானைக்கு மதம் பிடிச்சா என்ன ஆகும்? இங்க யானைங்க வரிசையா வரும்போது அதுல திடீர்னு ஒரு யானை நல்ல வேளை உடனே அந்த யானை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுச்சு. அதனால யாருக்கு எதுவும் ஆகல. இந்த வீடியோல இவர் தலை தெறிக்க ஓடி வந்திருந்தாரு. எதுக்கா இருக்குன்னு பார்த்தா ஒரு யானை பயங்கர ஆக்ரோஷமா அவரை விரட்டி இருந்தது. மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்நாடகாவுடைய கேசகுடிங்கிற கிராமத்துல ஒரு காட்டு யானை வழி மாறி விவசாய தோட்டத்துக்குள்ள புகுந்துடுச்சு. அந்த ஆக்ரோஷமான யானை இவரை கொல்றதுக்காக விரட்ட ஆரம்பிச்சிடுச்சு. தான் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடின இவர் நூல் இலையில தான் உயிர் தப்பிச்சிருந்தாரு.
மனுஷன் பயத்துல காருக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இந்த யானை ரோட்ல போன வேனை மறிச்சு டிரைவர் தப்பிச்சு போக முயற்சி பண்ணாரு. ஆனா யானை விடவே இல்ல. வண்டிக்குள்ள இருந்தவங்களா மிரண்டுட்டாங்க. வண்டி உள்ள இருந்து சாப்பாடு கிடைச்ச அப்புறம் தான் வண்டியை விட்டு இருந்தது. யானையை இட மட்டும் விளையாட்டா நடந்துக்க கூடாது. ஏன்னா இந்த வண்டியை தூக்கி போறதெல்லாம் அதுங்களுக்கு சர்வ சாதாரணம். கேரளாவுடைய ஒரு கோயில் திருவிழால யானைக்கு மதம் பிடிச்சு அது ஊருக்குள்ள புகுந்துடுச்சு. ரொம்பவே ஆக்ரோஷமா இருந்த யானை திடீர்னு ஒரு வீட்டோட கோட்டைச்சவரை இடிச்சு தள்ளிடுச்சு. இதோட நிறுத்தல, அந்த மதம் பிடிச்ச யானை அங்கிருந்த காருங்களை துவம்சம் பண்ணிடுச்சு. அந்த யானைய யாராலையும் கட்டுப்படுத்த முடியல. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வயநாட்டுடைய ஒரு பகுதியில இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருந்தது. காலையில ஏழு மணிக்கு மதம் பிடிச்ச ஒரு காட்டு யானை ஊருக்குள்ள புகுந்துடுச்சு. அதை பார்த்து எல்லாரும் தெரிச்சு ஓடி தப்பிக்கும் போது இவரும் தப்பிக்கிறதுக்காக செவிடேறி குதிச்சாரு. ஆனா கால் தவறி கீழே விழுந்துட்டாரு. அவர் எந்திக்கிறதுக்குள்ள யானை அவரை மிதிச்சே கொன்றுச்சு. இந்த வீடியோல இவர் மேல நின்னு யானைய பார்த்துட்டு இருக்காருன்னு நினைப்பீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உயிரை காப்பாத்திக்க யானை கிட்ட இருந்து தப்பிச்சு மேல ஓடி இருந்தாரு. இந்த சம்பவம் கர்நாடகால நடந்திருந்தது. தாய்லாந்துல இந்த யானை பண்ணிருந்ததை பாருங்களேன். செவனைன் போயிட்டு இருந்த காரை நிறுத்தி அது மேல ஏறி உட்கார்ந்து சுரஞ்சிருக்கு. அதோட விடல, காரை புரட்டி எடுத்துடுச்சு. கடைசியா காரோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. இவங்க ஃப்ரெண்ட்ஸோட கார்ல வால்பாறை போயிட்டு இருக்கும்போது ரோட்டோரமா ஒரு யானை நின்றுருக்கு. சரி, அது ஒண்ணும் பண்ணாதுன்னு எதிர்ல பார்த்தா இன்னொரு யானை அது பயங்கர ஆக்ரோஷமா விரண்டி இருந்தது. நல்ல வேளை தப்பிச்சுட்டாங்க. முதுமலை காட்டு பகுதியில நடந்த சம்பவம் தான் இது. பைக்ல ரெண்டு பேர் அந்த காட்டு பாதை வழியா போகும்போது திடீர்னு எதிரில யானை வந்திருக்கு. ரெண்டு அது ரோட்ல நிக்கிற இந்த ரெண்டு பேரையும் பார்த்துடுச்சு. அந்த லாரி டிரைவர் மட்டும் சரியான இடத்துல ரெண்டு பேரையும் உள்ள ஏத்தல யானை கண்டிப்பா கொண்டிருக்கும். மனிதாபிமானத்தோடு உதவி பண்ண இந்த லாரி டிரைவருக்கு ஒரு லைக் கொடுப்போம். அவருக்கு எத்தனை லைக்ஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். சுற்றுலா பயணியோட காட்டு வழியா ஜீப் சவாரி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு யானை ஆக்ரோஷத்தோட விரட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அந்த டூரிஸ்ட் கைட் பண்ணது உங்களை ஆச்சரியப்படுத்தும். அவர் கையை நீட்டதும் யானை திரும்பிடுச்சு. வெஸ்ட் பெங்காலுடைய ஹூக்ளிங்கிற ஊருக்குள்ள இந்த யானை புகுந்து என்ன அட்டூழியம் பண்ணிருந்ததுன்னு பாருங்க. திடீர்னு ஆக்ரோஷமான யானை வரதை பார்த்த மக்கள் அங்கேயும் இங்கேயும் தப்பிச்சு ஓடும்போது இந்த நொடிகளை தான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டாங்க. யானைங்க பாதையில தான் நம்ம வீட்டை கட்டி வச்சிருக்கோம் போல. வீடு வந்துருச்சே. இந்த யானை எப்படி போயிருந்ததுன்னு பாருங்க. நேபாளுடைய ஒரு கிராமத்துக்குள்ள நுழைஞ்ச இந்த யானை அந்த இடத்தையே துவம்சம் பண்ணிடுச்சு. அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா? என்ன என்ன பண்ண போறீங்க? என்னப்பா தப்பா பேசிட்டேன்? நீ தப்பாலாம் பேச. விடப்பா, தெரியாம கேட்டேன். தெரிஞ்ச பேச நீ. ஏன்பா எனக்கு போய் இப்படி கோபப்படுற? நீ வேணா கோபப்படு, நீ வேணா கோபப்படு. என்ன பேச? பாத மாதிரி வந்த யானை தும்பிக்கி விட்டு சாப்பாடு தேடிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள யானை இந்த ட்ரக் டிரைவரை பின்னோக்கி ஓட விட்டு இருந்துட்டு நல்ல வேளை யாருக்கு எதுவும் ஆகல. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாய்லாந்து ஒரு பகுதியில இந்த யானை ரோட கிராஸ் பண்ணும்போது இந்த ட்ரக் டிரைவர் பொறுமை இல்லாம வண்டியை நகர்த்தி இருந்திருக்காரு. அவ்வளவுதான், ஆக்ரோஷமான யானை அந்த வண்டியை அப்படியே கவுத்திடுச்சு. ஓடு ஓடு ஓடு. ஸ்ரீலங்கால நடந்திருந்த சம்பவம் தான் இது. அங்க காட்டுப்பாதையில போன பஸ்ஸ இந்த யானை நிறுத்தி அதுல இருந்த பயணிகளை அலற விட்டு இருந்தது. யானை அந்த பஸ்ஸை விடுற மாதிரி தெரியல. உடனே வீடியோ எடுத்துட்டு இருந்த அந்த ட்ரக் டிரைவர் என்ன பண்ணிருந்தார்னா, யானை இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசரல. யானை சாப்பாடு கிடைச்ச அப்புறம் தான் அந்த பஸ்ஸை விட்டு நகர்ந்தது. யானை எந்த அளவுக்கு புத்திசாலி விலங்குன்னு தெரியுமா? அதை சுத்தி இருக்கிற ஃபென்ஸ்ல கரண்ட் இருக்கா இல்லையான்னு செக் பண்ண அப்புறம் தான் அதை தாண்டவே செய்யும். இந்த யானை ஒரு இரும்பு தடுப்பை எப்படி தாண்டி இருந்ததுன்னு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.